விசேட செய்தியோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பயணித்த, அதாவது ஏர்ஃபோர்ஸ் ஒன் என்று சொல்லக்கூடிய அமெரிக்க ஜனாதிபதி உத்தியோகபூர்வ விமானம் தரையிறக்கப்பட்டிருந்த அல்லது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பாம் பீச் சர்வதேச விமான நிலையத்தின் முன்னால் ஸ்னைப்பர் தாக்குதலுக்கு முயற்சி செய்த ஒரு இடம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, அமெரிக்க ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ விமானத்தில் பயணிப்பதற்கு அமெரிக்க ஜனாதிபதி புளோரிடாவில் உள்ள பாம் பீச் சர்வதேச விமான நிலையத்திற்கு வருகை தந்திருந்தார். அதனைத் தொடர்ந்து சிறிய படிக்கட்டுகளை பயன்படுத்தி அவர் விமானத்தில் ஏறி சென்றதை காணக்கூடியதாக இருந்தது. இந்த நிலையிலே ஒரு ஜனாதிபதி வருகின்ற போது முன்னேற்பாடுகளை செய்வார்கள். அந்த முன்னேற்பாடுகளின் போது அமெரிக்க ரகசிய காவல்துறையினர் அந்த இடத்திலிருந்து ஸ்னைப்பர் தாக்குதலை மேற்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான ஒரு இடத்தை தயார்படுத்தி வைத்திருந்த நிலையில் அதனை கைப்பற்றி இருக்கிறார்கள் என்று சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவத்தோடு தொடர்புடைய எவரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. எஃப்பிஐயினுடைய தலைவர் காஷ்யப் பட்டேல் தெரிவித்திருக்கிறார் இது தொடர்பான விரிவான தகவல்களை. அதாவது இது எந்த ஒரு தனி மனிதனோடும் தொடர்பு படுத்த முடியாத நிலையில் உள்ளதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையிலே இதன் பின்னணியிலே யார் இருக்கிறார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இப்போது எழுந்திருக்கிறது. விசாரணைகள் தொடர்கின்றன. குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஏற்கனவே மூன்று முறை தாக்குதல்களுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். ஒரு முறை பென்சில்வேனியாவிலே அவரினுடைய காதை உரசிக்கொண்டு குண்டு சென்றிருந்தது. அதன் மூலம் அவர் சிறு காயங்களுக்கு உள்ளாகியிருந்தார் ஜனாதிபதி ஆவதற்கு முன்பதாக. அதனைத் தொடர்ந்து அவருடைய கோல்ஃப் கிளப் வளாகத்திலும் இரண்டு இடங்களிலே அவர் தாக்குதல் முயற்சிகளுக்கு உட்படுத்தப்பட இருந்தார். என்றாலும் முன்பதாகவே அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில், அதாவது தாக்குதலோடு தொடர்புடையவர், இந்த சம்பவமும் பதிவாவது என்பது அமெரிக்க ஜனாதிபதியினுடைய குறிப்பாக பாதுகாப்பினுடைய உத்தரவாதமின்மையை காட்டுவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக ஏற்கனவே குறிப்பிடப்பட்டிருந்தது அந்த தாக்குதலுடன் தொடர்புடையவர் ஈரானிலிருந்து இயங்கப்பட்டவர் என்று ஒரு கருத்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக அந்த தாக்குதலோடு தொடர்புடையவர் இலங்கையிலிருந்து சிறைச்சாலையிலிருந்து சென்றவர் என்றும் அப்போது சில கதைகள் இருந்தன. என்ற போதிலும் இவைகளை அமெரிக்காவினுடைய தரப்புகள் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. அந்த நிலையில்தான் இன்னும் சில விடயங்களை நாங்கள் உங்களுக்கு குறிப்பிட வேண்டியிருக்கிறது. குறிப்பாக இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட இருந்த இடம் அமெரிக்க ஜனாதிபதி படிக்கட்டுகளிலே ஏறி செல்கின்ற இடத்திலிருந்து நூறு மீட்டர் தொலைவில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மிகவுமே தெளிவான ஸ்னைப்பர் இலக்குக்கு அதாவது ஏற்புடைய இடமாக அது நிர்ணயிக்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. படிக்கட்டுகளில் ஏறுகிற போது அமெரிக்க ஜனாதிபதியை சுட்டு வீழ்த்துவதுதான் இதன் அர்த்தமாக இருந்திருக்கலாம் என்று என்ன தோன்றுகிறது. எவ்வாறாக இருந்த போதிலும் இப்போது மீண்டும் இஸ்ரேல் பலஸ்தீனுக்கு இடையிலே முருகல் நிலை தோற்றுவிக்கப்பட்டுள்ள பின்னணியில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அதற்கு மேலதிகமாக அமெரிக்காவிலே இடம்பெற்று வருகின்ற நோ கிங்ஸ் போராட்டம் மிகப்பெரிய ஒரு அளவிலே இடம்பெற்று வரக்கூடிய பின்னணியில் தான் இந்த சம்பவமும் பதிவாகி இருக்கின்றமையும் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. எப்படி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினுடைய பாதுகாப்பு சற்று பலவீனமாக இருப்பதனை இது காட்டுவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.